கத்தாழை.
கத்தாழை.
கத்தாழையோட ஜெல்லை இப்படி
ராவி ராவி எடுக்கணும்.
இப்படி எடுக்கணும். அப்படி அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைக்க போகிறதுனால, மிக்சியில் அரைக்க போகிறதுனால இப்படியே துண்டு துண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம்.
முதல் ஜெல்ல அவ்வளோத்தையும் எடுத்தாச்சு.
அப்படி ஃபர்ஸ்ட் எடுக்கணும்னா எடுக்கலாம், பட் நமக்கு தான் பொறுமை கிடையாது.
எவ்வளோ கத்தாழை போடணும்?
ஒரு ஃபுல் கத்தாழை போடலாம். சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல. கத்தாழையை நம்ம சும்மாவே வாரத்தில் ஒரு நாள் தலைக்கு தேய்ச்சி சீயக்காய் போட்டு குளிக்கலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் எல்லாமே ட்ரையான பொருள், அதனால நம்ம ஹேர் வந்து இன்னுமே ட்ரைனஸ் ஆகும். அதுக்காக இந்த ஆலிவேரா ஜெல்.
கத்தாழை போட்டால் ட்ரை ஆகாதா?
கத்தாழை போட்டால் டக்குன்னு வந்து ட்ரை ஆகாது, கொஞ்சம் நல்லா ஸ்மூத்தாக தெரியும் ஹேரு. இது கூட தயிர் ஆட் பண்ணிக்கலாம், என்ன வேணால் போட்டுக்கலாம்.
முட்டை.
முட்டை போட்டு ஆம்லேட் போட்டு சாப்பிடலாம். இப்போ செம்பருத்தி இலை, அடுத்து கத்தாழை, கொஞ்சமாக மருதாணி, இதை சேர்த்துருக்கேன். இனி என்ன பண்ணணும்னு வாங்க பார்க்கலாம்.
போய் எடு, மிக்சி ஜாரை போய் எடு, போய் எடு.
அடுத்து
நல்லா இருக்கு.
நேற்று நைட்டு ஊற வச்ச
வெந்தயத்தை காட்டு.
வெந்தயம்.
இது ஒரு நேரத்துக்கு என்ன பேக்கு?
ஆமாம். இது தண்ணி வந்து நமக்கு இந்த தண்ணி முக்கியம். இந்த தண்ணியை தான் அப்படியே ஊற்ற போகிறோம்.
ஊற வச்ச தண்ணி ஊற்ற போகிறோம்.
ஆமாம். எனக்கு தெரிஞ்சு இது 4 பேருக்கு வரும்னு நினைக்கிறேன் இந்த பேக்கு.
அப்போ கம்மியாக போட்டால் போதும்.
ஆமாம், கொஞ்சமாக நேற்று போட்டதே இன்னைக்கு இவ்வளோ வந்திருக்கு. அதனால நீங்கள் உங்கள் தேவைக்கு போட்டுக்கோங்க. இப்போ
மிக்சி ஜார் எடு, நல்லா கழுவி வச்சிரு. முடி அதில் தான் இருக்கும், கண்ணை வச்சு பார்க்கணும். காப்பி.
அப்பா
பண்ணு. மிக்சி ஜாரில் ஊற வச்ச வெந்தயம், செம்பருத்தி பூவு, செம்பருத்தி இலை, மருதாணி,
இது எல்லாத்தையும் சேர்த்து காலையில் டிஃபனாக ஒரு வாய் சாப்பிட்டுக்கோ.
போட்டு வெந்தயம் ஊற வச்ச தண்ணியிலே அரைக்கணும்.
ஆமாம், மொத்தமாக போடலாமா?
போடு, அரைப்படம்.
முன்னாடி உள்ளவங்கெல்லாம் இப்படிதான் போட்டிருக்காங்க. நம்ம தான் இப்போ நிறைய கெமிக்கல் கலந்த ஷாம்பெல்லாம் போட்டு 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 நம்ம தலையை நம்மளே நாசப்படுத்தி இருக்கிறோம்.
தெரிஞ்சா சரிதான்.
வாரத்துல ஒரு நாள் இந்த மாதிரிலாம் போடுறது உடம்புக்குமே ரொம்ப நல்லது.
மேலே
தெரிக்காதுல?
தெரிக்காது. நீ மூடிய சப்புன்னு பிடி. நுர சிந்துது. தண்ணி அதிகம்.
கொஞ்சம் ஒரு பாத்திரத்துல எடுத்து வச்சுட்டு ரெண்டு பக்கமா போட்ட.
தண்ணி அதிகம்.
தண்ணியை ஏன் மாதிரி மொத்தமா ஊத்துனா?
இவ்வளோதானா? இந்த பதத்துக்கு அரைக்கணுமா?
அந்த கலரே மாறிடுச்சு. ஃபர்ஸ்ட் அரைக்கும் போது இந்த மாதிரி இருக்கும், கொர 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 கொரன்னு இருக்கும். இந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஃபைனல் ஸ்டேஜ் இந்த மாதிரி இருக்கும். நல்லா ஹார்லிக்ஸ் போட்டு அரைச்ச மாதிரி இருக்கும். வேணா காஃபில கலந்துக்கோ.
இதெல்லாம் ஒரு ஹேர் பேக் ரெமடி சொல்லியா? வேறு ரெமடியை பார்த்துட்டு. டக்குன்னு ஊற்றி அரை. பேக் ரெடி ஆகியாச்சு. மண்டையில் தேய்க்க ஆரம்பிச்சாச்சு. மண்டையை பார்த்துடாதீங்க.
அமேசான் காடு.
பேக்கை காட்டுங்க. நல்லா சூப்பராக இருக்கு.
தோசை ஒரு கரண்டி வச்சு சாப்பிட்டேன்.
தோசைக்கு ஏதோ நல்ல மிளகு சட்னி அரைச்ச மாதிரி தான் இருக்கு. எவ்வளோ நேரம் தலையில் இருக்கணும்?
ஒவ்வொருத்தவங்க உடம்பு ஹீட்டை பொறுத்து. இப்போ ரொம்ப ஹீட்டுனா தாராளமாக ஒரு முக்கால் மணி நேரம் வைக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்தில் கழுவிடலாம். கால் மணி நேரம், அரை மணி நேரம்.
பொடுகுலாம் இருக்காதானே? எது ஷாம்பு போட்டால் கழுவணும்?
சீகக்காய். ஷாம்புன்னா போடலாம்.
சரி, கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்க. Thank you சொல்லு.
Thank you boys. எனக்கு முன்னாடி ரொம்ப வழுக்கையாக இருக்கும் மண்டெல்லாம், அப்படியே பரபரன்னு தெரியும். இதெல்லாம் தேய்ச்சதுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல. நீங்க கேட்கலாம், என்ன இவ்வளோ தேய்ச்சி முடியே இவ்வளோதானா அப்படின்னு. நல்லா க்ரோத் தெரியும்.
ஆளும் வளரல, முடியும் வளரல.
அதுதான்டா வளர்ச்சி.
சரி, பாய் சொல்லு.
டாடா. ஒன்றும் இல்லை.